ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் பேரன்பு. ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் பேரன்பு. ஆண்டவரால் மீட்படைந்தோர், எதிரியின் கையினின்று அவரால் மீட்கப்பட்டோர். கிழக்கினின்றும் மேற்கினின்றும் வடக்கினின்றும் தெற்கினின்றும் பல நாடுகளினின்றும் ஒன்று சேர்க்கப்பட்டோர் சொல்வார்களாக. பாலை நிலத்தில் பாழ்வெளியில் சிலர் அலைந்து திரிந்தனர். குடியிருக்குமாறு ஒரு நகருக்குச் செல்ல அவர்கள் வழி காணவில்லை. பசியுற்றனர், தாகமுற்றனர், மனச்சோர்வுற்று களைத்து போயினர். தம் நெருக்கடியில் ஆண்டவரை கூவியழைத்தனர். அவர்களுக்குற்ற துன்பங்களிலிருந்து அவர்களை அவர் விடுவித்தார். ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் பேரன்பு. ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் பேரன்பு. நேரிய பாதையில் அவர்களை வழிநடத்தினார். குடியிருக்கும் நகரை அவர்கள் அடையச் செய்தார். ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு மானிடர்களுக்காக அவர் செய்த வியத்தகு செயல்களை முன்னிட்டு அவர்கள் அவருக்கு நன்றி செலுத்துவார்களாக. ஏனெனில் தாகமுற்றோர்க்கு அவர் நிறைவளித்தார். பசியிற்றோரை நன்மையால் நிரப்பினார். பசியிற்றோரை நன்மையால் நிரப்பினார். ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் பேரன்பு. ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் பேரன்பு.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. இந்த தியான பாடலினுடைய பல்லவியை நாம் தியானிக்க இருக்கின்றோம். நாம் இருப்பதும் இயங்குவதும் எல்லாம் ஆண்டவரால் தான். நாம் இந்த உலகத்திலே உயிர் வாழ்கின்றோம் என்றால் ஆண்டவருடைய கிருபையால். எனவே நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். தாயினுடைய கருவிலே உருவான முதல் ஆண்டவர் நம்மை சிறப்பான விதத்திலே நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். எனவே நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவருடைய பேரன்பும் நேற்றும் இன்றும் என்றென்றும் இருக்கக்கூடியது. எனவே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். நாம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்று, விடுதலை பயண புத்தகத்திலே நாம் பார்க்கின்றோம். இஸ்ரேல் மக்கள் எகிப்து தேசத்திலே அடிமைகளாக இருக்கின்றார்கள். அந்த அடிமைத்தனத்திலே அவர்கள் மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவர் அவர்களை மீட்க, அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த தேசத்தை கொடுப்பதற்காக ஆண்டவர் மோயிசனை அழைத்து ஆண்டவர் அவரோடு பேசுகின்றார். இதோ இந்த எகிப்து நாட்டிலே இஸ்ரேல் மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய துன்பங்களை கண்டேன், அவர்களுடைய அழுகுரலை கேட்டேன், அவர்களுடைய துயரங்களை அறிவேன். எனவே நீ பார்வோன் மன்னனிடம் சென்று அவர்களை விடுவிக்க நான் உன்னை அனுப்புகிறேன் என்று சொன்னார்.
பார்வோன் மன்னனிடம் சென்ற அந்த மோயிசன் அவர் அனுப்ப மறுத்ததின் காரணமாக ஆண்டவர் 10 பெருந்துன்பங்களை அனுப்பி அந்த பார்வோன் மன்னன் அந்த இஸ்ரேல் மக்களை அடிமைகளாக வைத்திருந்தவர் விடுதலை செய்கின்றார். இந்த 10 பெருந்துன்பங்கள் எகிப்து நாட்டிலே வந்திருந்தாலும் கூட எகிப்து நாட்டில் இருந்த அந்த இஸ்ரேல் மக்களுக்கு எந்த விதமான பாதிப்போ சேதாரமோ அழிவோ ஏற்படவில்லை. 10வது பெருந்துன்பத்திலே அந்த இஸ்ரேல் மக்களை அந்த பார்வோன் மன்னன் விடுதலை செய்கின்றான். அவர்கள் விடுதலை ஆனவுடன் அவர்கள் பயணமாகின்றார்கள். அவர்கள் எகிப்து தேசத்தை முழுமையாக கடக்கவில்லை. எகிப்து தேசத்திலிருந்து விடுதலை தான் பெற்றார்கள் ஒழிய முழுமையாக அவர்கள் அந்த எல்லையை கடக்கவில்லை. ஏனென்றால் அவர்களுடைய எல்லைக்கு கடக்க வேண்டும் என்றால் செங்கடலை கடந்தாக வேண்டும். செங்கடலானது அவர்களுக்கு முன்பாக இருந்தது. அப்பொழுது அதை கடக்க எப்படி கடக்கப் போகின்றோம் என்று அவர்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்தார்கள். அதற்கு பின்னால் பார்வோனுடைய படைகள் மீண்டுமாக துரத்தி கொண்டு வந்தது இஸ்ரேல் மக்களை. அப்பொழுது அந்த இஸ்ரேல் மக்கள் ஆண்டவர் செய்த அந்த நன்மைகளை எல்லாம், நல்ல காரியங்களை எல்லாம், ஆண்டவர் நம் மீது கொண்ட அந்த பேரன்பின் காரணமாக நமக்கு விடுதலை அளித்தார் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு ஆண்டவருக்கு எதிராக முணுமுணுக்கின்றார்கள். எகிப்து தேசத்திலே சவக்குழிகள் இல்லை என்பதற்காகவே எங்களை நீர் இங்கே அழைத்து வந்தீர் என்று சொல்லி பேச ஆரம்பிக்கின்றார்கள். மோயிசன் அந்த மக்களை பார்த்து, நீங்கள் கவலைப்படாதீர்கள், அமைதியாயிருங்கள், ஆண்டவர் உங்களுக்காக போரிடுவார். இன்றைய நாளிலே காணக்கூடிய அந்த எகிப்தியரை இனி வருகின்ற நாட்களிலே நீங்கள் காண மாட்டீர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஊக்கம் அளிக்கின்றார். மோயிசன் தன்னிடமிருந்த அந்த கோலை ஆண்டவர் செங்கடல் பக்கமாக நீட்டு என்று சொல்கின்றார். அந்த செங்கடலானது இரண்டாக பிரிகின்றது. மக்கள் கால் நனையாமல் நடந்து செல்கின்றார்கள். எகிப்திய படைகள் அந்த செங்கடலே அடித்து செல்லப்படுகின்றது. ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கடவுள் எண்ணற்ற நன்மைகளை இஸ்ரேல் மக்களுக்கு செய்தார். ஆனால் அந்த இஸ்ரேல் மக்கள் அதை மறந்து நன்றி கெட்டவர்களாக இருந்தார்கள். ஆண்டவர் நம்மீது கொண்ட அன்பினால்தான் நம்மை மீட்டார். பார்வோன் மன்னனுடைய அடிமைத்தனத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்தார். இவ்வளவு தூரம் நம்மை அழைத்து வந்த இறைவன் மீண்டுமாக நடுத்தெருவிலே விட்டுவிடுவாரா என்பதை அவர்கள் சிந்திக்காமல் ஆண்டவருக்கு எதிராக முணுமுணுக்கின்றார்கள். செங்கடலை கடந்த அந்த 3 நாட்களிலே என்ன செய்கின்றார்கள் என்றால், தண்ணீரை பார்க்கின்றார்கள். தண்ணீரை குடிக்கின்ற பொழுது அது கசப்பாக இருக்கின்றது. உடனே அவர்கள் புலம்ப ஆரம்பிக்கின்றார்கள்.
அப்பொழுது ஆண்டவர் சொல்கின்றார், மோய்சனை பார்த்து அந்த மரக்கட்டையை எடுத்து தண்ணீரிலே போடு என்று சொல்கின்றார். அதை சுவை உள்ள தண்ணீராக மாறுகின்றது. ஆண்டவர் ஏற்கனவே அந்த தண்ணீரை சுவையுள்ள தண்ணீராக மாற்றியிருந்திருக்கலாம். ஆனாலும் அவர் ஆண்டவர் செய்யவில்லை என்றால் ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவர் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு அன்பானவர் என்பதை உணர்ந்து கொள்வதற்காகத்தான் ஆண்டவர் இவ்வாறு செய்யவில்லை. அவர்கள் பருகிய பிற்பாடு ஆண்டவர் இந்த காரியத்தை செய்கின்றார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் எவ்வளோ ஏராளமான நன்மைகளை செய்திருக்கின்றார் நம் மீது கொண்ட அன்பினால். ஆனால் நாம் அதையெல்லாம் மறந்துவிட்டு ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்து விட்டால் தீர்ந்தது, உடனே ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார், ஆண்டவர் இருக்கின்றார் என்றால் ஏன் எனக்கு இந்த தொல்லைகள், ஏன் எனக்கு இந்த அவமானம், ஏன் இந்த கஷ்டம் என்று சொல்லி நாம் புலம்ப ஆரம்பிக்கின்றோம். எனவே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவரிடம் நன்றி கெட்டவர்களாக இருந்ததற்காக மன்றாடுவோம். ஜெபம். அன்பின் இறைவா, எங்களை முழுமையாக ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். எங்களுடைய தாயினுடைய கருவிலே இருக்கின்ற பொழுது எங்களுக்கு உரு கொடுத்திருக்கின்றீர். நாங்கள் படுப்பதையும் நடப்பதையும் உறங்குவதையும் அனைத்துமே அறிந்திருக்கின்றீர் அப்பா. நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் வழி நடத்தி கொண்டிருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இனி வருகின்ற நாட்களிலும் உம்முடைய பிரசன்னமானது தொடர்ந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்துவை உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.